வணக்கம். இந்த பதிவில் வந்து நம்ம இரண்டு பயாலஜி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து பார்க்க போகிறோம். முதல் கேள்வி பாருங்க. தாவரங்களில் எந்த வகை திசுக்கள் இலைகளில் இருந்து உணவை சேமிக்கும் இடத்திற்கு கொண்டு செல்ல பயன்படுகிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தாவரங்கள்ல வந்து இலைகள்ல தான் உணவு மற்றும் சர்க்கரை க கனிமங்கள் எல்லாமே வந்து உருவாகும். அதை எல்லாத்தையுமே வந்து புளோயம் அப்படிங்கிற திசுவின் வழியாக தாவரத்தினுடைய அனைத்து பகுதிகளுக்குமே வந்து என்னது கொண்டு செல்ல பயன்படுகிறது. இந்த புளோயம் வந்து இந்த சர்க்கரை மற்றும் உணவுப் பொருட்களை வந்து தாவரத்தினுடைய மேல் பகுதிக்கும் கீழ்ப்பகுதிக்கும் கொண்டு செல்லும். இரண்டு திசைகளிலுமே வந்து என்னது கொண்டு செல்லக்கூடியது. புளோயம் வந்து சல்லடை வடிவ குழாய்களாக இருக்கும். அடுத்து இரண்டாவது கேள்வி பார்ப்போம். தாவரங்களில் எந்த வகை திசுக்கள் நீரையும் கனிமங்களையும் கடத்துவதற்கு பயன்படுகிறது? இந்த கேள்வியில கவனிங்க. முதல் கேள்வியில வந்து உணவை வந்து இலையிலிருந்து கடத்தக்கூடியது. இந்த கேள்வியில் வந்து நீரையும் கனிமங்களையும் கடத்துவதற்கு பயன்படக்கூடிய திசு கேட்டிருக்காங்க. நீரும் கனிம கரைசல்களும் தாவரங்களுக்கு வேரின் வழியாக தான் செல்லும். அப்ப கீழிருந்து மேல் நோக்கி ஒரே திசை வழியாக நீரையும் கனிம கரைசல்களையும் தாவரங்களுடைய பகுதிக்கு கொண்டு செல்லக்கூடிய திசு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைலம். இந்த சைலம் வந்து சல்லடை வடிவ குழாய் கிடையாது. இது வந்து ஒரு வலுவான அமைப்பு. சரிங்களா? புளோயத்துக்கும் சைலத்துக்கும் உள்ள வேறுபாடு உங்களுக்கு இப்ப புரிஞ்சிருக்கும். Thank you.